ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சணாயனம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18/9/2024 செப்டம்பர் மாதம் புதன்கிழமை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய திதி இன்று காலை 9:10 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:56 வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:02 வரை மரண யோகம், பின்பு பிற்பகல் 12:56 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 9:10 வரை பவம், பின்பு இரவு 7:55 வரை பாலவும், பின்பு கௌளவும். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசம் இன்று பிற்பகல் 12:56 வரை ஆயில்யம், பின்பு மகம். ஆயில்யத்தையும் மகத்துக்கு சந்திராசம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. முதல் ராசியாக மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களில் நினச்சிக்கிட்டு அதை அறிந்து நீங்கள் சில விஷயம் செய்ய போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த முதலீடுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாள் அமையுது. உங்களுக்கு புதிய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு இருக்குது. உங்களுடைய சிந்தனைகள்லாம் ஒரு மேம்பாடு உடைய ஒரு உயர்ந்த சிந்தனையை உள்ள நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு இந்த அரசு சார்ந்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக உங்களுக்கு. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள்லாம் கொஞ்சம் உங்களை புரிந்து கொண்டு உங்களை நோக்கி வரக்கூடிய நாளாகுது. உங்களுக்கு புது புது விஷயங்களை புது புது கண்ணோட்டங்களை பிறக்கக்கூடிய நாளாகுது. உங்களுக்கு உங்களுடைய வியாபார பணிகள் உங்களுடைய உடன் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் மற்றும் கஸ்டமர்லாம் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய இருக்குது. உங்களுக்கு எதிர்பாராத சில ஆதரவு கிடைக்கிறதா உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது. கொஞ்சம் இந்த முழுதும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு லாபம் நிறைந்த நாளாகவே அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த புதிய முயற்சி எது எடுத்தாலும் அந்த எதிர்பார்த்ததான முயற்சிக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களால் தைரியமான முயற்சி நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு கலகலப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய பேச்சு வன்மையால் உங்களுடைய காரியங்கள்லாம் சிறப்பாக இருப்பது. உங்கள் பேச்சு திறமையால் ஒரு விஷயம் நீங்கள் சிறப்பாக முடிக்கக்கூடிய நபராகவும் முடிக்கக்கூடிய நாளாக இருக்க நீங்கள். இந்த ஆன்மீக பணிகள்லாம் ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. நீண்ட தூரம் போவதற்கான சில வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த வாய்ப்பை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் சமூக பணி இருப்பெல்லாம் கொஞ்சம் செல்வாக்கு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது உங்களுக்கு. உடன்பிறந்தான் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக சப்போர்ட் செய்யக்கூடிய தான் இருக்கிறனால கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை வைத்து ஒரு விஷயம் நீங்கள் மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மிதுன ராசின்னு பார்த்தா உங்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்பட போகுது. அந்த புதிய நபர்களாலே சில விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய அடுத்த கட்டம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்தி போகிறீங்க. மனதுக்கு சில மகிழ்ச்சியான செய்திலாம் கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு. உடன் இருப்பெல்லாம் கொஞ்சம் மாறுபட்ட அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. கூட இருக்கிறனால சில மாறுபட்ட அனுபவத்தை நீங்கள் என்று தெரிந்து கொள்ள போகிறீங்க, கற்றுக்கொள்ள போகிறீங்க. நீங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு வாங்க ஒரு எண்ணங்களாக இருக்க போது முடிஞ்சால் போயிட்டு வாங்க. தோட்டத்தில் நல்ல ஒரு ஃபேஸ், நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய எண்ணங்களும் அந்த எண்ணங்கள்லாம் நீங்கள் ஈடேறித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு பணியிருப்பெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. யாரையும் நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. உங்கள் பணியினை இருந்து முடிச்சுட்டு வாங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் பணியிலும் கொஞ்சம் பொறுப்புடனும் கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு கல்வி பணிகள்லாம் கொஞ்சம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் குறையக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. மற்றபடி அனைத்து விஷயம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த கல்வி சம்பந்தமான சில வெளியூர் பயணங்கள் கைகூட போகுதுங்க. படிப்பு சம்மந்தமாக கல்வி சம்மந்தம் வெளியூர் போகலாம் வந்து கைகூட போகுது. அது வேலைக்காக இருக்கலாம், அது ட்ரைனிங்காக இருக்கலாம், மேல் படிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வெளியூர் போய் படிக்கின்ற போது அந்த படிப்பில் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியம் சில முயற்சிக்கெல்லாம் அனுகூலங்கள்லாம் உங்களுக்கு பயன் கொடுக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியத்தை முயற்சி சூப்பராக கைகூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. புதிய நம்மளுடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. உத்தியோக பிள்ளைங்க நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. வாழ்க்கை துணையோட சிறு தூரம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, போயிட்டு வாங்க நீங்கள். அதே மாதிரி பார்த்தா மனசுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள் நடக்கும் போது ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கடன் தொடர்பான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு. அதோட நீங்கள் யார்கிட்ட போய் அந்த உதவி கிடை அந்த உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு புதிய முயற்சிகளில் ஒரு சிந்தித்து நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நாள். ஒரு புது முயற்சி பண்ணால் அந்த முயற்சி வந்து சரியான கொஞ்சம் யோசித்து சிந்தித்து முடிவெடுங்க. பயனற்ற தேவையற்ற விவாதங்களை பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய வியாபார பண்ண கொஞ்சம் சிக்கல்கள்லாம் இருக்க தான் செய்யும். சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களை தயவுசெய்து பொறுமையை கடைபிடிங்கள்.
வார்த்தைகளெல்லாம் கொஞ்சம் கொட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் யாரும் கொடுக்கறது தான் சரி யோசிங்க, வாங்க தான் யோசிச்சு பாருங்கள். யாருக்கும் ஜாமீன் கேட்டு போடாதீங்க, யாருக்கும் கடன்லாம் நம்பி வாங்கி கொடுக்காத, கவனமாக இருங்க. உங்களுடைய உயர் அதிகாரிலாம் உங்களை சூழ்நிலைக்கேற்ப மாற்றிக்க வாங்கினால உயர் அதிகாரிகிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்ககிட்டயும் எந்த இது வாக்குவாதம் பண்ணாதீங்க. கொடுக்குற வேலையை கவனமாக செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் கற்பனையான சிந்தனைகள்லாம் வந்து மனசை குழப்பக்கூடிய ஒரு நாளாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் போட்டிகள் நிறைந்த நாளாக அமையுது உங்களுக்கு. சிம்மத்துக்கு ஏழில் சனி பகவான், கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த கணவன் மனைவிகளே கொஞ்சம் சிறு சிறு விவாதங்கள்லாம் தோன்றி நிறைய நாள் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி தவறி போன சில வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. விவசாய பணியில் நல்லா ஒரு மேன்மை உண்டாகிற நாளாகவும் உடன் பிறந்தவங்க நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக எனக்கு அமையுது உங்களுக்கு. என்ன நினைச்சிங்களோ அந்த நினைத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. பூர்வீக சொத்துல நல்ல ஒரு நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. மொத்தத்தில் பார்த்தா நல்ல ஒரு அமைதி நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உடன் இருப்பவங்களாம் யார் எப்படின்னு அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நாளாகுது உங்களுக்கு. அதனால் சில விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்களை உருவாக்குறதாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆரோக்கிய விஷயத்துக்கு கவனமாக இருங்க. உடம்பு சரியில்லை மருத்துவ பார்த்து சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் கொடுக்கல் வாங்குற விஷயத்தை கொஞ்சம் நல்லா முன்னேற்றம் நாளாக போகுது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது உங்களுக்கு. தேவையான உதவிகள்லாம் எல்லாம் செய்ய போகிறாங்க உங்களுக்கு. நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. இந்த விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளருடைய ஆதரவு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்த போகுது. வாடிக்கை அதிகம் வந்தால் உங்களுடைய விற்பனை அதிகரிக்கும், லாபம் அதிகரிப்பாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. திட்டமிட்ட செயல்லாம் கொஞ்சம் என்னவோ அதெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்ப்புலாம் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. குழந்தைகள் மத்தியில் என்ன தேவையை அறிந்து கொண்டு அவங்க கூட கொஞ்சம் பேசி அவங்களுக்கு தேவையான செய்வது சிறப்பு உங்களுக்கு. முக்கிய ஃபைல் ஏதாவது கையெழுத்து போடணுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முக்கியமான பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கினாலும் கவனமாக இருங்க. கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் நாளாக அமையும் உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க சக ஊழியர்னா வந்து சமூகமாக ஏற்பட போகுது உங்களுக்கு. லாபகரமான சூழல்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய நாளாக இருந்தாலும் பொறுமை காக்க வேண்டிய ஒரு பொறுமை நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. கவனமாக இருங்க. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு மனசு கொஞ்சம் பழைய நினைவுகள்லாம் அதிகரிக்க போகுது. பழைய கடந்த காலத்து நண்பர்கள் பார்த்தாங்க நினைவுகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கிற நாள் அமையுது உங்களுக்கு. இந்த கல்வி தொடர்பான விஷயங்களை சில மாற்றங்களை ஏற்படுத்த போகிறீங்க. நீங்கள் வாகன பயணங்களை தயவு செய்து கொஞ்சம் கவனமாக போய் வாங்க. இரவலை பணி செய்வதை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. ஜாக்கிரதையாக நிதானமாக போங்க. வித்தியாசமாக சிந்தனைகள்லாம் கொஞ்சம் வரும். அந்த வித்தியாச சிந்தனை மூலம் சில விஷயங்கள்லாம் தடைபடக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. விவசாய பணியில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம். விவசாய அன்பர்களுக்கு உங்களுடைய பயிர் நல்ல ஒரு அபிவிருத்தியாக வளரப்போகுது உங்களுக்கு. நல்ல ஒரு லாபமும் கால்நடை சம்பந்தமான அபிவிருத்தி வாய்க்குது. அதனால் உங்களுக்கு கால்நடையிலையோ விவசாயத்தை நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. எல்லா விஷயமும் கொஞ்சம் நல்ல ஒரு வெற்றியும் தேர்ச்சியும் பெறக்கூடிய நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு நீங்கள் எண்ணி செய்கின்ற காரியங்கள்லாம் சிறப்பாக முடிய போகுது. ஒரு பிளான் பண்ணி இதாக செய்யணும் ஒரு எண்ணத்தோடு செஞ்சிங்கன்னா அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த விளையாட்டு விஷயங்கள்லாம் பார்த்து விளையாட்டு தொடர்பான விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்க போகுது. அந்த ஆர்வமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகுதுன்னா விளையாட்டில் கவனம் செலுத்துங்க, நல்லா ஒரு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா நல்லா இங்கே வரலாம். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுடைய கொஞ்சம் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதால உங்களுக்கு சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு. கொஞ்சம் உறவினர்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சல் இருக்க போகுது, கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. இந்த ஒப்பந்தம் ஏதாவது கான்ட்ராக்ட் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கையெழுத்து போடும்போது கான்ட்ராக்ட் பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது. யாருக்காவது கடன் கொடுக்குறது, ஜாமீன் கொடுக்குறது, கடன் வாங்கி கொடுக்குறது தயவு செய்து வேண்டாம். எந்தவித ஒரு கான்ட்ராக்டாக இருந்தாலும் யோசித்து கவனத்தோடு அதை நீங்கள் கையாளுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு சிந்தனைகளாக நல்ல ஒரு மேல்நோக்கி சிந்தனை ஏற்படக்கூடிய நாளாக தான் அமையுது. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் கவனத்தோடு யோசித்து செயல்படுங்க உங்களுக்கு. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து 12 சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனி இருந்து இருக்கீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வரணும்ல. கும்பராசினி பார்த்தா உங்களுக்கு 1 சனி பகவான் ஜென்ம சனி உங்களுக்கு, அதனால் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர் மூலம் நல்லா ஒரு கலகலப்பான சூழ்நிலை ஏற்பட போது உங்களுக்கு. நிலுவையில் இருந்த சில பணிகள்லாம் நீங்கள் வந்து செஞ்சு முடிக்க போகிறீங்க. இது வரைக்கும் பெண்டிங் இருந்த விஷயங்கள்லாம் இன்று முடியக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. வாகன பயணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் வியாபார சம்பந்தமான உங்கள் முதலீடுகள் அதிக போது கொஞ்சம் படிப்படியாக முதலீடு பண்ணுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் தடைபட்டு வந்த சில தன வரவுகள்லாம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. என்ன சொல்லி அந்த சூழ்நிலையை இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்வதும் பேசுவதும் செயல்படுவதும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி நல்ல நண்பர்கள் எந்த ஒரு நட்பு நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைது. ஜென்மசனி சொந்த வீடாக இருந்தாலும் கும்பத்துக்கு அவருடைய பாதிப்பு இருக்குதான் செய்ய கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசினி பார்த்தா 2 சனி பகவான் இருக்கார். ஏழு சனி ஆரம்ப நிலை உங்களுக்கு விரைச்சனி, கவனமாக இருங்க. தடைப்பட்ட சில பயன்லாம் செய்து முடிக்கிற ஒரு நாள் நல்லதாகுது உங்களுக்கு. புதிய முயற்சியை தான் அந்த புதிய முயற்சி நல்லா ஒரு மாறுபட்ட அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இணையதள வர்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கு போல் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தாலே நல்ல ஒரு பயனை நீங்கள் பெற முடியும் உங்களுக்கு. இந்த சுபகாரியம் தொடர்பான சில எண்ணங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ப்பு உங்களுக்கு. கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் நீங்கள் இருக்கின்ற சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. மாணவர்கள்லாம் கொஞ்சம் ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைலாம் கொஞ்சம் ஏற்பட்டு மறையக்கூடிய ஒரு நாளாகுது. கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். ஞாபகம் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்தாலும் உடனே மறையக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உடன் பிறந்தவர்கிட்ட சொந்தக்காரங்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது சிறப்பு. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நல்ல செயல்களை செய்து ஒரு மன நிறைவோடு இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி மூலம் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.